நீங்க நன்மை செய்யலன்னா நான் பொறாமப்படுவேன், எரிச்சல் படுவேன், நான் மனுஷன். ஆனா ஆண்டவர் அப்படி அல்ல. நான் கர்த்தர், நான் மாறாதவர். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. எந்த ஊழியக்காரனுடைய உருட்டல் மரட்டலுக்கு பயப்படாதே.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
எந்த ஊழியக்காரனை சபிக்க முடியாது. ஆண்டவர் உன்னை ஆசீர்வதித்தால் நீ பெருகிக் கொண்டே இருப்பாய்.
ஆமென்.
ஆமென். இன்றைக்கு ஒருவேளை நான் எனக்கு காணிக்கை கொடுத்ததுனால நான் உன்னை தூக்கி வச்சிருக்கலாம், எனக்கு நீ ஆசீர்வாதமா இருக்கிறதுனால உன்னை தூக்கி வச்சு பேசலாம்.
ஆமென்.
ஆனால் ஒரு நாள் வரும், நானும் என் குழுவோ என் மனைவியோ உங்களை மறந்துடுவோம். கர்த்தர் உங்களை மறக்க மாட்டார். மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் மல்கியா 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். மல்கியா 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை.
நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலம் ஆகவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென்.
ஆமென்.
ஆண்டவர் தன்னை அடையாளப்படுத்துகிறார். நான் கர்த்தர். என்ன சொல்றாரு? நான் கர்த்தர், நான் மாறாதவர். மனுஷங்க மாறிடுவாங்க, நான் மாறாதவர். அதனால நீங்கள் யாக்கோபின் புத்திரராகிய நீங்க நிர்மூலமாகவில்லை. எப்படி சொல்றார் பாருங்க. இப்ப நம்ம நான் கர்த்தர் மாறாதவர்லாம் நிறைய செய்திகளை கேட்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்ம யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென்.
உங்களை என்னையும் தேவன் அடையாளப்படுத்துகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
நம் முற்பிதாக்கள் அழகாக அடையாளப்படுத்தினாங்க. எப்படிலாம் அடையாளப்படுத்தினாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆதியாகம புஸ்தகம் 28ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் கர்த்தர்.
அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர்.
எப்படி சொல்றாரு? ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் கர்த்தர். யார்கிட்ட சொல்றாரு? யாக்கோபிட்ட சொல்றார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அதை யாக்கோபிட்ட ஆண்டவர் சொல்லும் போது 28:15 வாசிக்கும் போது, நான் உன்னுடனே கூட இருந்து
நான் உன்னுடனே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்திற்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன்.
நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன்.
நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும்
நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும்.
உன்னை கைவிடுவதில்லை என்றார்.
அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. பக்கத்துல கைப்பிடி சொல்லுங்க, உங்களுக்கு சொன்னாரா ஆண்டவர்? கைவிட மாட்டார், நிச்சயமா செய்வார். அல்லேலூயா. நிச்சயமா கர்த்தர் உங்களுக்கு செய்வார்.
ஆமென்.
இன்னைக்கு எதிர்பார்த்து வந்திருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் நிச்சயமாக செய்வார்.
ஆமென்.
ஏன்னா யாக்கோபிட்ட ஆண்டவர் சொல்றாரு, நான் சொன்னதை செய்யும் அளவும்.
அதற்கு மேலாக கர்த்தர் நின்று தன் தகப்பன் தாத்தாவை ஆபிரகாமை அறிமுகப்படுத்துகிறார், தன் தகப்பன் ஈசாக்கை அறிமுகப்படுத்துகிறார். நமக்கு சொல்லுகிறார் முற்பிதாக்களின் தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. அதனாலதான் சங்கீதம் 147ஆம் சங்கீதத்துல 20ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால்,
அவர் வேற எந்த ஜாதிக்கும்
அவர் வேற எந்த ஜாதிக்கும் இப்படி செய்ததில்லை, அவருடைய கர்த்தருடைய நியாயங்களை அறியாமல் போகிறார்களே என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது.
இப்படி செய்ததில்லை. அவருடைய நியாயங்களை அறியாமற் போகிறார்கள்.
அதே 19ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, யாக்கோபுக்கு தம்முடைய வசனங்களையும் இஸ்ரவேலுக்கு தம்முடைய பிரமாணங்களையும் நியாயங்களையும் வெளிப்படுத்துகிறார்.
யாக்கோபுக்கு தம்முடைய வசனங்களையும் இஸ்ரவேலுக்கு தமது பிரமாணங்களையும் தமது நியாயங்களையும் அறிவிக்கிறார்.
ஆமென்.
ஆமென்.
வேற எந்த ஜாதிக்கு இப்படி சொல்லலைங்க. 140 கோடி ஜனம் இருக்குது. எல்லாருக்காக இயேசு ரத்தம் சிந்தினது உண்மை. ஆனா யாரு எனக்காக இயேசு ரத்தம் சிந்தினார், எனக்காக இயேசு மரித்தார் சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் விடுதலை. கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. இயேசு இந்த உலகத்துல மரித்தது உண்மை. அதனாலதான் கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்று சரித்திரம் பிரித்து காட்டுகிறது. ஆனா இயேசு எனக்காக தான் மரித்தார், இயேசு எனக்காக தான் உயிர்த்தார், இயேசு எனக்காக இந்த பூமிக்கு வந்தார். எந்த ஒரு மனிதன் விசுவாசிக்கிறானோ அவனுக்கு அற்புதம் நடக்கிறது. ஆனா வேற எந்த ஜாதிக்கு இல்லைங்க. இங்க ஒருவேளை இது ஒரு பெரிய பட்டணம், 2 லட்சத்துக்கு மேலான ஜனங்கள் இங்க இருக்கலாம். ஆனா நீங்களும் நானும் பாக்கியவான். வேற எந்த ஜாதிக்கு அப்படி சொல்லவில்லை என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அது யாக்கோபு வசனங்களையும் இஸ்ரவேலுக்கு பிரமாணங்களையும் போதிக்கிற தேவனாய் இருக்கிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த யாக்கோபை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் வேதம் இப்படியாய் சொல்லுகிறது. மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது,
நான் உங்களை சிநேகித்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
நான் உங்களை சிநேகித்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அதற்கு நீங்கள் எங்களை எப்படி சிநேகித்தீர் என்கிறீர்கள்.
அதற்கு நீங்கள்
கர்த்தர் சொல்லுகிறார், ஏசா யாக்கோபுக்கு சகோதரன் அல்லவோ? ஆகிலும் யாக்கோபை நான் சிநேகித்தேன்,
ஆகிலும் யாக்கோபை நான் சிநேகித்தேன், நான் வெறுத்தேன்.
ஏசாவையோ வெறுத்தேன்.
யோசிச்சு பாருங்க ஐயா, யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை. ஏன்? நம்ம எல்லாம் யாக்கோபின் புத்திரர். ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் முற்பிதாக்களின் தேவனாய் இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா.
ஆமென்.
ஏசாவை ஏன் வெறுக்கிறார்? அதைத்தான் நாம் பார்க்க முடியும். ஏன் ஏசாவை வெறுக்கிறார்? எபிரேயர் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது,
ஒருவனும் வேசிக்கல்லனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட
வேசிக்கல்லனாகவும் ஒருவேளை போஜனத்திற்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாக இராதபடிக்கு.
ஏசாவை போல சீர்கட்டவனாகவும் இராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அதுதான் ஏசாவை வெறுக்கிறார். தேவனுடைய அபிஷேகம், தேவன் உனக்கென்று கொடுத்திருக்கிற அந்த பாக்கியம், அதை அலட்சியம் பண்ணக்கூடாது.
சேஷ்டபுத்திர பாகத்தை ஒரு கூழுக்காக ஏசா விட்டு போட்டான், அதை அலட்சியம் பண்ணினான். அதனால் அவன் மேல் இந்த தேவ திட்டம் மாறுகிறது. அது மாத்திரமல்ல, ஆதியாகமம் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்த்தால்,
அவர்கள் ஈசாக்குக்கும் ரெபெக்காளுக்கும் மனநோவாய் இருந்தார்கள்.
ஈசாக்குக்கும் ரெபெக்காளுக்கும் ஒரு தகப்பன் தாய்க்கு எந்த பிள்ளை மனநோவா இருக்கிறதோ தேவன் அதை வெறுக்கிறார். ஆமென்.
ஆமென்.
வசனம் வாழ்க்கையில கிரியை செய்யணும், வசனத்தை படிக்கணும். ஏசாவை வெறுக்க காரணம் என்ன? அவன் தேவனுக்கு பிரியமில்லாத இடத்துல அவன் திருமணம் பண்ணி அவன் தாய் தகப்பனுக்கு அவலட்சத்தை உண்டு பண்ணினான் என்று வேதம் சொல்லுகிறது. மனநோவா இருந்தானா. தேவனுடைய பெரிதான திட்டம் அவன் மேல் வெளிப்படவில்லை. அதனாலதான் பிந்தின நாட்கள்ல ஏசாவுடைய சப்ஜெக்ட் அவ்வளவு இருக்காது, யாக்கோபுடைய சப்ஜெக்ட் இருக்கிறோம். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. இத்தனைக்கு யாக்கோபுக்கு 2 மனைவி, ஆனாலும் தேவன் அங்கீகரித்து அந்த யாக்கோபின் புத்திரராகிய உங்களை என்னையும் நிர்மூலமாகவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அல்லேலூயா.
ஏசாவையோ வெறுத்து, ஏன்னா அந்த சந்ததிக்கு வாக்கு பண்ணினார். ஆதியாகமத்திலே ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினார். அந்த வாக்கை ஈசாக்கு வாழ்க்கையில் நிறைவேற்றினார். ஈசாக்குக்கு 2 பிள்ளைகள் கொடுத்தார், ஏசா யாக்கோபு. அந்த 2 பிள்ளைகள் கர்ப்பத்தில் வரும்போது அங்கே கேட்கிறார், ரெபெக்காள் கேட்கிறார், 2 மோதுகிறதை என்ன என்று சொல்லும்போது கர்த்தர் சொல்லுகிறார், மூத்தவன் இளையவனை மூத்தவன் சேவிப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவ ஜனமே, அப்போ இந்த யாக்கோபின் புத்திரராகிய நீங்களும் நானும் நிர்மூலமாக மாட்டோம். ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அதனாலதான் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 44ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, ஒருவன்
ஒருவன் நான் கர்த்தருடையவன் என்பான், ஒருவன் யாக்கோபின் பெயரை தரித்துக் கொள்வான்.
என்ன சொல்ல, ஒருவன் யாக்கோபின் பெயரை தரித்துக் கொள்வான். நான் வேதத்தில் அதிகமாய் தியானிக்க ஆரம்பித்தேன். யாக்கோபு எங்கெல்லாம் போடப்பட்டிருக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம், ஆதியாகம புஸ்தகம், பல தீர்க்கதரிசிகள் இந்த யாக்கோபை பற்றி எழுதுகிறார்கள். யாக்கோபில் தான் 12 கோத்திரங்கள் பிரிகிறது. அந்த 12 கோத்திரத்தில் பிரிகிற ஒரு கோத்திரம் யூதா கோத்திரம். அந்த யூதா கோத்திரத்தில் நமக்காக உயிரை கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ற ரட்சகர் வருகிறார். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
யாக்கோபின் புத்திரராகிய நாம் நிர்மூலமாவதில்லை.
ஆமென்.
அல்லேலூயா. ஆண்டவர் நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிறார்.
அல்லேலூயா.
வசனம் அப்படிதான் சொல்லுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 44ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, இப்போதும் என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலே, கேள், உன்னை உண்டாக்கினவரும் தாயின், நல்ல கவனிங்கய்யா, என் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை தாயின் கர்ப்பத்திலே, நீ தாயின் கருவிலே உருவாகும் போதே.
இப்போதும் என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலே, கேள், உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும்.
ஆமென்.
ஆமென்.
எவ்வளவு பெரிய ஆண்டவர்!
ஆமென்.
ஏதோ சாதாரணமா நினைக்காதீர்கள். ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் உண்மையுள்ள தேவன்.
ஆமென்.
உன்னை கை பிடித்தார் என்றால் கடைசி வரைக்கும் உன்னை நடத்துவார். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹalleluya. வாக்குத்தத்தம் பண்ணினவர் வாக்கு மாறாதவர்.
ஆமென்.
வேதம் சொல்லுகிறது, கடைசி நாட்களிலே யாக்கோபு தன் பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதித்தான். ஆசீர்வதித்த பிற்பாடு தன் காலை மடக்கிக் கொண்டு ஜீவித்து போனான், மரித்து போனான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய உன்னதமான பாக்கியம்! அதைத்தான் ஆண்டவர் சொன்னார், யாக்கோபின் புத்திரராக. இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரி சகோதரனே, நீ யாக்கோபின் புத்திரர். ஆமென். ஒருவன் யாக்கோபின் பெயரை தரித்துக் கொள்வான். ஆமென்.
ஆமென்.
எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு பெரிய. நான் இந்த வசனத்தை வாசிக்கும் போது அறையில தனிமையாய் புலம்பிக் கொண்டிருந்தேன். இவ்வளவு பெரிய உன்னதமான தெய்வத்தை ஆராதிப்பதற்கு எனக்கு எவ்வளவு பெரிய பாக்கியத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஒருவன் யாக்கோபின் பெயரை தெரிவித்துக் கொள்வானா? தொடர்ந்து வாசிக்கலாம் அந்த ஒண்ணாம் வசனத்தை. என் தாசனாகிய யாக்கோபே,
நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலே, கேள், உன்னை உண்டாக்கினவரும் உன் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய
உன்னை உண்டாக்கினவரும் உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது.
கர்த்தர் சொல்லுகிறதாவது.
ஆமென்.
ஆமென்.
இன்றைக்கு நம்மளை கர்த்தரே நடத்துகிறார். ஆமென் சொல்லுங்க. வாக்கு தத்தம் செய்த கர்த்தரே, வாக்கு மாறா உண்மை நாதரே. ஆமென். வாக்கு தத்தம் செய்த வாக்கு பண்ணினார்.
கர்த்தரே,
உன்னை வாக்கு மாறாதவர்.
வாக்கு மாறா உண்மை நாதரே,
உங்க வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம், வல்ல ஆவி மாறி ஊற்றுமே. உங்க வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம். ஆமென்.
வல்ல ஆவி மாறி ஊற்றுமே.
இயேசுவே, இயேசுவே,
நீர் பெரியவர், இயேசுவே, நீர் பரிசுத்தர், இயேசுவே,
பெரியவர். பரிசுத்தர். நீர் நல்லவர்.
இயேசுவே, நீர் வல்லவர், உங்க வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம்.
வல்லவர். வல்ல ஆவி மாறி ஊற்றுமே.
வல்ல ஆவி மாறி
ஊற்றுமே. ஹalleluya. எத்தனை பேர் வாக்கை நம்பி வந்திருக்கிறீங்க? பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க, நான் கர்த்தருடைய வார்த்தையை நம்பி வந்திருக்கிறேன். நான் கர்த்தருடைய வார்த்தையை நம்பி வந்திருக்கிறேன். அந்த வார்த்தையை நம்பிதான் ஆபிரகாம் வந்தார். அந்த வார்த்தையை நம்பிதான் ஈசாக்கு வந்தார். அந்த வார்த்தையை நம்பிதான் யாக்கோபு வந்தார். கை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க. அப்ப நீங்களும் நானும் நிர்மூலமாவதில்லை.
ஆமென்.
இது ஆண்டவர் சொன்ன வார்த்தை, ஒரு மனிதன் சொல்ற வார்த்தை அல்ல, ஒரு ஊழியக்காரன் சொன்ன வார்த்தை அல்ல. இது கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் சொன்ன வார்த்தை. நீங்க நிர்மூலமாக மாட்டீங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் கர்த்தர் உங்களை தூக்கி நிறுத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
அது மாத்திரமல்ல, 21ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை.
யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை. நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். நீ என் தாசன், இஸ்ரவேலே, மறக்க. கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. நான் கர்த்தரால் மறக்கப்பட மாட்டேன்.
ஆமென்.
யார் என்னை மறந்தாலும் கர்த்தர் என்னை மறக்க மாட்டார்.
ஆமென்.
இயேசு கிறிஸ்துவ கூட பண்டிகைக்கு போகும்போது பெற்றோர்கள் மறந்துட்டாங்க.
யோசேப்பு மரியாளும் மறந்துட்டாங்கன்னு பைபிள் சொல்லுது. ஆனா கர்த்தர் உங்களை மறக்க மாட்டார். ஆமென்.
ஆமென்.
அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். இதை யாத்திராகம புஸ்தகத்தில் நீங்க வாசிக்கும் போது 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நான் வாசிக்கும் போது, பின்னும் அவர், நான் ஆபிரகாமின் தேவனும், ஈசாக்கின் தேவனும், யாக்கோபின் தேவனுமாகிய முற்பிதாக்களின் தேவனாய் இருக்கிறேன்.
பின்னும் அவர், நான் ஆபிரகாமின் தேவனும், ஈசாக்கின் தேவனும், யாக்கோபின் தேவனுமாகிய, உன் பிதாக்களுடைய தேவனாய் இருக்கிறேன் என்றார்.
யார்கிட்ட சொல்றாரு? மோசே கிட்ட சொல்லுகிறார். நீ நினைக்க, நான் ஆபிரகாமின் தேவன், நான் ஈசாக்கின் தேவன், நான் யாக்கோபின் தேவன். அதனாலதான் சொல்றாரு, யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை. ஆமென்.
ஆமென்.
யாக்கோபை தான் ஆண்டவர் இஸ்ரவேலாய் மாற்றினார். ஆனால் நான் யாக்கோபா இருக்கேனே, ஐயோ என் பாவத்தை விட முடியல, என்னால நீதியா வாழ முடியல, என்னால நியாயமா வாழ முடியல. பயப்படாதே, உன்னை கர்த்தர் நிர்மூலம் பண்ண மாட்டார்.
ஆமென்.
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 நம்புறீங்களா? அவர் அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
ஹalleluya. ஐயோ நான் இப்படிலாம் செய்யறேனே, இப்ப கிறிஸ்துவனா கிறிஸ்துவ அப்படி இருக்கணும்.
அல்லேலூயா.
இல்லைங்க, உங்க கஷ்டம் அவருக்கு தெரியும். அதுதான் ஏசாயா 50ஆம் அதிகாரத்தில் எவன் ஒரு தேவனுடைய தாசன் சொல்லை கேட்டு தனக்கு வெளிச்சம் இல்லாத தேவனை அண்டிக் கொண்டிருக்கிறானோ அவன் கர்த்தரையே சார்ந்து கொள்ள கடவன். ஒருவேளை ஏதோ ஒரு காரியத்துல சோர்ந்து போன பயப்படாதீங்க. ஆண்டவர் தான் எழுதுறாரு, யாக்கோப்பின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை. ஆமென். இந்த யாக்கோப்பை தான் ஆண்டவர் இஸ்ரவேலாய் மாற்றினார்.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
அதனால யாக்கோபாவே இருக்க நினைக்க கூடாது, இஸ்ரவேலா மாற ட்ரை பண்ணணும். ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென். ஆமென்.
ஹalleluya. இன்னும் நிறைய இடத்துல சொல்லலாம்.
அல்லேலூயா.
3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிங்க.
நீ போய் இஸ்ரவேலின் மூப்பரை கூட்டி அவர்களிடத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடைய தேவனாய் இருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் எனக்கு தரிசனமாகி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எப்படி சொல்றாரு பாத்தீங்களா? ஆமென் சொல்லுங்க. நம்ம தேவன் ஆபிரகாமின் தேவனும், இந்த மறக்கவே கூடாது.
ஆமென். ஈசாக்கின்.
ஆமென்.
ஆமென்.
ஆபிரகாமை அழைத்தார், சொன்ன உடனே வந்துட்டார் பாருங்க. ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா. நீ கூட நிறைய பேர் வந்துடுறோம் பிரதர், நாங்க வர முடியல.
அல்லேலூயா.
ஆண்டவர் அவங்களை அழைச்சு கொண்டு வந்துட்டார் பாருங்க. ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன். அதே யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்கும் போது,
ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிற தங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் உனக்கு தரிசனமானதை அவர்கள் நம்புவதற்கு இதுவே அடையாளம் என்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இதுவே அடையாளம் என்ற அடையாளத்தை காண்பிக்கிறார். கைதட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா, ஹalleluya.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஆபிரகாமுக்கும் அவருடைய மனைவி சாராளுக்கும் ஒரே பிள்ளை ஈசாக்கு. ஈசாக்குக்கு ஏசா யாக்கோபு 2 பிள்ளை. யாக்கோபுக்கு 12 பிள்ளைங்க. கைதட்டுங்க பார்க்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க. பெருக பண்ணுகிற ஆண்டவர்.
ஆமென்.
அதனாலதான் அந்த யாக்கோபை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். எண்ணாகமம் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம், எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
யாக்கோபின் தூளை எண்ணத்தக்கவன் யார்? இஸ்ரவேலின் காற்பங்கை எண்ணுகிறவன் யார்?
எப்படி சொல்றாரு? யாக்கோபுடைய தூளை எண்ண முடியுமா? ஹலோ, உங்க குழந்தை செல்வத்தை எண்ண முடியுமா?
ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
தேவன் அங்கே சொல்லுகிறார், யாக்கோபின் தூளை எண்ண முடியுமாயா? அது நான் தெரிந்து கொண்ட சந்ததி. ஆமென், அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் எழுதுறாரு, யார் எண்ண முடியும்? அதான் பிலேயாம் கிட்ட பேசும்போது அந்த வசனம் நடக்க தொடர்ந்து வாசிக்கலாம். என்ன எத்தனை வாசிங்க? 23:10 வாசிங்கள, 23:7 வாசிங்க.
ஆமா. அப்பொழுது அவன் தன் வாக்கியத்தை எடுத்துரைத்து, மோவாபின் ராஜாவாகிய பாலாக் என்னை கிழக்கு மலைகளில் உள்ள ஆராமிலிருந்து வரவழைத்து, நீ வந்து எனக்காக யாக்கோபை சபிக்க வேண்டும்,
எடுத்துரைத்து, நீ வந்து எனக்காக யாக்கோபை சபிக்க வேண்டும், நீ வந்து
நீ வந்து இஸ்ரவேலை வெறுத்து விட வேண்டும் என்று சொன்னான்.
யாரு சொன்னா? பாலாக்கு சொல்றான். இப்ப என்ன அடுத்த வசனம் பாருங்க.
தேவன் சபிக்காதவனை நான் சபிப்பது எப்படி?
தேவன் சபிக்காதவனை சபிப்பது எப்படி?
கர்த்தர் வெறுக்காதவனை நான் வெறுப்பது எப்படி?
கர்த்தர் வெறுக்காதவனை. கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. உங்களை கர்த்தர் வெறுக்கலனா ஒருபோதும் உங்களை வெறுக்க முடியாது.
ஆமென்.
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 தேவன் சபிக்காதவனை நான் எப்படி சபிக்க முடியும் ஐயா? ஆமென். உங்களை என்னைய கர்த்தர் எவ்வளவு மேன்மையா பார்க்கிறார் பாருங்க. அவன் சொல்றான் பிலேயாம், அவங்களை என்னால சபிக்க முடியாது, அவங்க ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி, அவங்க மேன்மையான சந்ததி. அப்புறம் சொல்றான், ஐயா நீ சபிக்கவும் வேண்டாம் ஆசீர்வதிக்க வேண்டாம்னு சொல்றான். தேவஜனமே, கர்த்தர் உங்க மேல ஒரு பெரிய அபிஷேகத்தை வைத்திருக்கிறார், உங்க மேல ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். யாக்கோபின் தூளை ஒருவன் என்ன கூடுமா? எண்ண முடியாது. அதுபோல உங்க சந்ததியும் எண்ணி முடியாது இருக்கும். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய்.
நீ அற்புதம் கண்டிடுவாய், உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய் என்று வாக்கு
வாக்களித்தார் தேவன் என்று அதிசயத்தை கர்த்தர் உனக்கு அதிசயத்தை காண பண்ண போகிறார்.
இன்று நிறைவேற்ற வந்து விட்டார் என்று வாக்களித்தார்
தேவன்
இன்று நிறைவேற்ற வந்து விட்டார். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய், உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய்.
அதிசயம். ஆமென். இன்றைக்கு ஒரு அற்புதம். இந்த விடுதலை உபவாசத்துல வந்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை. ஹல்லேலூயா. அந்த ஜனம் ஒரு தனி ஜனம். வேதம் சொல்லுகிறது. அதே யாத்திரை எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
கன்மலை உச்சியில் இருந்து நான் அவனை கண்டு, குஞ்சுகளில் இருந்து அவனை பார்க்கிறேன்.
உச்சியிலிருந்து நான் அவனை கண்டு
அந்த ஜனங்கள் ஜாதிகளோட கலவாமல் தனியே வாசமாய் இருப்பார்கள்.
ஜாதிகளோட கலவாமல் தனியே வாசமாயிருப்பார்கள். நம்மளை கர்த்தர் வித்தியாசப்படுத்துகிறார். அடுத்த வசனம் 21ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
அவர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை,
அவர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்பதில்லை,
இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை.
ஐயா உங்களை குற்றம் கண்டுபிடிக்க மாட்டாரு.
அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோட இருக்கிறார்.
அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் எஸ், நம்மோடு இருக்கிறார்.
ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது.
இருக்கிற பிள்ளைங்க கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. நம்மிடத்தில் அவர் குற்றம் பார்ப்பதில்லை. ஆமென்.
ஆமென்.
இதுதாங்க ஸ்பெஷல். என்னையா ஸ்பெஷல்? 15 கோடிக்கு கார் வச்சிருக்கிறான், அது ஸ்பெஷல் இல்லையா? உண்மையான தெய்வத்தை அவர் நம்மிடத்துல குற்றம் பார்ப்பது இல்லையா? நம்ம கூட பிள்ளைகளத்துல குற்றம் பார்ப்போம், ஆண்டவர் நம்மிடத்துல குற்றம் பார்க்க மாட்டாராம். யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாவதில்லை. ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
யாக்கோபை குறித்து ஏராளமான வெளிப்பாடு சங்கீதத்துல காரன் எழுதுகிறான், 18 இடத்துல எழுதுகிறான் யாக்கோபை குறித்து. நேரம் இல்லை, எல்லாம் எழுதிட்டு வந்த நேரம் இல்லை. தேவ ஜனமே, யாக்கோபின் பேரை நீங்கள் தரித்துக் கொள்ள வேண்டும். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அடுத்த வசனத்தை வாசிக்கலாம். 22ஆம் வசனத்தை வாசிங்க.
தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார்.
நல்லா கவனிங்க. தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார்.
காண்டாமிருகத்துக்கு ஒத்த பெலன் அவர்களுக்கு உண்டு.
எத்தனை பேருக்கு காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் இருக்கு? நம்மளை பார்த்தா ஆண்டு சொல்றாரு, பக்கத்துல உங்களை பார்த்தாங்க சொல்றாரு. எங்க இருக்கு? விசுவாசிங்க. ஆமென். உங்களுக்கு என்ன பலன் இருக்கு?
ஆமென். காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன்.
காண்டாமிருகம் பார்த்திருக்கீங்களா? அல்லேலூயா. ஆண்டவர் எப்படி எழுதுறாரு பாருங்க. சும்மா நாயையும் பன்னியெல்லாம் சொல்லலைங்க. குரங்க சொன்னாரா? இல்லைங்க. காண்டாமிருகம், சிங்கம், கழுகு, கழுகை போல வேகம், சிங்கத்தை போல தைரியம், காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன். கைகளை தட்டுங்க பார்க்கலாம். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
யாக்கோபிலே குற்றம் பார்ப்பதில்லை.
ஆமென்.
குற்றம் செஞ்சுட்டேன் என்னை விட்டுருவார் ஆண்டவர். நீ ஆண்டவரை தேடினா யாக்கோபு, நீ கர்த்தரை தேடினா யாக்கோபு ஐயா.
ஆமென்.
யாக்கோபு இன்னைக்கு நிறைய பேர் ஜேம்ஸ் பேர் வச்சிருப்பாங்க. ஆனா எந்த அளவு விசுவாசமா இருக்காங்கன்னு தெரியல. ஜேம்ஸுக்கு அவ்வளவு ஒரு மகிமை இருக்குது இந்த பைபிள்ல. ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. வாசிங்க தொடர்ந்து. 23.
யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை.
உங்களுக்கு விரோதமான, நல்லா கவனிங்க, மந்திரவாதம் இல்லை.
இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை.
இஸ்ரவேலுக்கு விரோதமான உன்னை பார்த்து ஒருத்தன் குறி சொல்ல முடியாது. ஆமென்.
ஆமென்.
சின்ன வயசுல எல்லாருக்கும் ஆசை. நானா கர்த்தரை அறி 2005 தான் ரட்சிக்கப்பட்டேன். 2005க்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், நமக்கு வர மனைவி எப்படி இருப்பா, குறி சொல்றது. இந்த ரோட்ல ஒரு ஒண்ணுமே செருப்பு கூட போட்டிருக்க மாட்டான். அவனை நம்பி நம்ம உட்காந்துருப்போம் பாருங்க. அவன்கிட்ட போய் கேட்போம், என் வாழ்க்கை எப்படி இவன் பார்த்துட்டு என்ன சொல்லனே தெரியல, 50 தருவான். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒரு நாள் இப்படி பார்த்துட்டே இருந்து ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி அப்போ இவன்கிட்ட ஒன்று கேட்கணும், நம்ம கல்யாணம் ஆச்சா ஆவலையான்னு கேட்டுறணும். இவன் என்ன சொல்றான் பார்ப்போம். சரி, கல்யாணம் ஆச்சா ஆவலையா? உங்களுக்கு இருக்கணும். அதெல்லாம் கதை கிடையாது. எனக்கு கல்யாணம் ஆச்சா?
அவங்களால சொல்ல முடியுமா? யாக்கோபுக்கு விரோதமாய் மந்திரவாதம் இல்ல, இஸ்ரவேலுக்கு ஒரு குறி சொல்ல முடியாது. கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஏன் ஏன் ரோடு ரோடா போய் கேட்டுட்டு இருக்கிறீங்க? வசனம் இருக்கிறது, வார்த்தை இருக்கிறது. உன் வாழ்க்கை இன்னொருத்தன் சொல்லணுமா? கர்த்தர் சொல்லுவார் வேதத்துல இருந்து. நீ கர்த்தரை தேடி வரும்போது ஒண்ணும் தேடாதவன் தான் போய் உட்கார்ந்துருப்பாங்க. போய் எனக்கு ஏதாவது சொல்றீங்களா ஐயா, எனக்கு ஏதாவது சொல்றீங்களா, என்ன சொல்லணும்? என்கிட்டயும் சிலர் கேட்பாங்க, என்ன சொல்லணும் உங்களுக்கு, என்ன சொல்லணும்? நீ கர்த்தரை தேடு, உனக்கு எல்லாம் வாய்க்கும். கை தட்டுங்க பார்க்கலாம். நீ ஆண்டவருடைய வசனத்தை வாசி, நீ பைபிளை நேசி, உனக்கு வர வேண்டியது எல்லாம் ஆண்டவர் கொண்டு வருவார். நான் தீர்க்கதரிசி இல்லை, உனக்கு சொல்ல சொன்னா சொல்லுவேன், அவ்வளவுதான். நீ இதை சொல்லுவாருன்னு ஊழியக்காரன்ட்ட வராத, நீ கர்த்தரை நோக்கி பார், கர்த்தர் உனக்கு அற்புதம் செய்வார். பாருங்க சொல்றார், யாக்கோபுக்கு விரோதமாய் மந்திரவாதம் இல்லை, சிலைக்கு விரோதமாய் குறி சொல்லுதல் இல்லை.
தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்திலே யாக்கோபையும் இஸ்ரவேலையும் குறித்து சொல்லப்படும். அந்த ஜனம் துஷ்ட சிங்கம் போல எழும்பும், பால சிங்கம் போல நிமிர்ந்து நிற்கும், அதுதான் பிடித்த இரையை பட்சித்து வெட்டுண்டவர்களின் ரத்தத்தை குடிக்கும் மட்டும் படுத்துக் கொள்வதில்லை என்றான்.
எழும்பும், நிமிர்ந்து நிற்கும். இவனை சபிக்க சொன்னா இவன் என்ன பண்றான்?
ஆசீர்வதிக்க.
ஆசீர்வதிக்கிறான். உங்களை யாராவது சபிக்க முடியுமா? சொல்லுங்க, முடியவே முடியாது. ஆமென், அல்லேலூயா.
அல்லேலூயா.
என்னெல்லாம் பார்த்து யாராவது சபிச்சா நான் சிரிக்க தான் செய்வேன். ஏன்? தேவன் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். அதைத்தான் வேதம் சொல்லுகிற. அடுத்த வசனத்தை வாசிக்கும் போது அப்பொழுது 25 வசனம், அப்பொழுது பாலாக் பிலேயாமை நோக்கி, நீர் அவர்களை சபிக்கவும் வேண்டாம்.
சபிக்கவும் வேண்டாம், அவர்களை ஆசீர்வதிக்கவும் வேண்டாம் என்றான்.
ஏப்பா நான் உன்னை சபிக்க சொன்னா நீ என்ன பண்ற?
ஆசீர்வதிக்க.
ஆசீர்வதிக்கிற. நிறைய பேர் நம்மளை சபிக்க தான் வருவாங்க, ஆனா ஆசீர்வதிச்சுட்டு போவாங்க. கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதுதான் யாக்கோபின் புத்திரராகிய நாம் நிர்மூலமாவதில்லை.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவன் சொல்லிட்டான், ஏப்பா நீ சபிக்க வேண்டாம், ஆசீர்வதிக்க வேண்டாம். ஆனா அவனுக்கு தெரியும் இவன் சொன்ன எல்லாம் நடக்கும். ஏன்னா அவர் சபிக்க விட மாட்டார். கர்த்தர் உங்களை சபிக்க விட மாட்டார். உண்மையை சொல்லுகிறேன், நீ யாக்கோபின் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனை வழிபட்டால் உங்களை ஒரு ஊழியக்காரன் கூட சபிக்க முடியாது. ஆமென்.
ஆமென்.
இன்னைக்கு நாங்க உங்களுக்கு நல்ல பிரசங்கி கொடுத்திருக்கலாம், நல்ல ஜெபம் பண்ணிருக்கலாம். ஒருவேளை நீங்க வளர்ந்துட்டீங்க, இப்ப நான் உங்க மேல பொறாமைப்பட்டு உங்களை சபிச்சா சபிப்பது நிக்காது. ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா. நீங்கள் இயேசுவை தேடி வருகிறீர்கள், நீங்கள் கர்த்தருடைய பெயரை தரித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஹல்லேலூயா. ஆமென்.
நான் மனிதன், எனக்கு நீங்க நன்மை செய்யலைன்னா நான் பொறாமைப்படுவேன், எரிச்சல் படுவேன், நான் மனுஷன். ஆனா ஆண்டவர் அப்படி அல்ல, நான் கர்த்தர், நான் மாறாதவர். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. எந்த ஊழியக்காரனுடைய உருட்டல் மிரட்டலுக்கு பயப்படாதே.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
எந்த ஊழியக்காரனை சபிக்க முடியாது. ஆண்டவர் உன்னை ஆசீர்வதித்தால் நீ பெருகிக் கொண்டே இருப்பாய்.
ஆமென்.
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 இன்றைக்கு ஒருவேளை நான் நீ எனக்கு காணிக்கை கொடுத்ததுனால நான் உன்னை தூக்கி வச்சிருக்கலாம். எனக்கு நீ ஆசீர்வாதமா இருக்கிறதுனால உன்னை தூக்கி வச்சு பேசலாம். ஆனால் ஒரு நாள் வரும், நானும் என் குழுவோ என் மனைவியோ உங்களை மறந்துடுவோம். கர்த்தர் உங்களை மறக்க மாட்டார். ஆமென்.
ஆமென்.
அதான்யா யாக்கோபின் தேவன். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா.
அல்லேலூயா.
நான் சரியா இருக்கிற வரைக்கும் தான் என் கூட வரணும். அதுக்கப்புறம் என் கூட வரக்கூடாது. இயேசு உனக்காக உங்களுக்காக ரத்தம் சிந்தினவர் இயேசு, இயேசுக்காக தான் வரணும்.
ஆமென்.
ஊழியக்காரனுக்காக மனுஷன் அப்ரிஷியேட் பண்ணாத, திருப்திப்படுத்தாத, ஆசீர்வாதம் இருக்காது. ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அவரை மட்டும்தான் பார்க்க அவர் வைப்பார். ஆமென்.
ஆமென்.
வசனம் சொல்லு, நீ சபிக்க வேண்டாம், நீ ஆசீர்வதிக்க வேண்டாம், விட்டுருப்பா, நீ இன்னும் நிறைய ஆசீர்வதிச்சிருவ. ஹல்லேலூயா. அப்படிதான் நம்ம ஆசீர்வாதமா இருக்கோம். ஆமென்.
ஆமென்.
உன்னெல்லாம் அடிச்சா எவன்டா கேட்பான்? அப்படி கேட்ட ஆளு தான் நானு. என்னை அப்படிதான் கேட்டாங்க. உன்னையெல்லாம் அடிச்சு போட்டா எவன்டா கேட்பான்? கேப்பாரியா வருவேன். ஆமென்.
ஆமென்.
என்னை கை நீட்டி பேசினா ஒருத்தர் இருக்கிறா. ஆமென். என்னை அவமானப்படுத்தின ஒருத்தர் இருக்கிறார். நான் யாக்கோபின் பேரை தரித்துக் கொள்ளுகிறேன். தேவஜனமே, பயப்படாதீங்க. கர்த்தர் நிச்சயமாக பெரிய காரியங்களை செய்வார். இது மாத்திரமல்ல, எண்ணாகமம் 24ஆம் அதிகாரத்துல முழுவதும் எழுதப்பட்டிருக்கு. நேரம் இல்ல, பின்னாடி வாசிச்சு பாருங்க. பயங்கரமான பிளஸிங் யாக்கோபுக்கு. வீட்டுல போய் நல்லா வாசிச்சு தியானிங்க, எவ்வளோ மேன்மையா கர்த்தர் வைத்திருக்கிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளை, நான் கர்த்தர், நான் மாறாத, ஒரு நாளும் மாற மாட்டார்.
மாறாத.
எதிர்பார்க்கிற நன்மை உங்களுக்கு கொடுப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பெருக பண்ணுவார். உங்க தூளை எண்ண முடியாது, உங்க குடும்பத்தை வர்த்திக்க பண்ணுவார். கர்த்தரை சார்ந்து கொண்டிருங்க. யாக்கோபின் பேரை தரித்துக் கொள்ளுங்க. யாக்கோபே, உன் இடத்தை விசாலமாக்கு. இன்றைக்கு கர்த்தர் உங்க மத்தியில கிரியை செய்ய போகிறார். எல்லாம் ஜெபிக்கும்படி எழுந்து இருக்கலாம்.